ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 25வது வசனத்தின் கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாமல் இருப்பாரோ என்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சர்வலோக நியாயாதிபதி, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நியாயம் செய்கிறவர், நீதி செய்கிறவர், நியாயாதிபதி, நல்ல நியாயாதிபதி, சர்வலோக நியாயாதிபதி, உங்களுக்காகவும் எனக்காகவும் வேண்டுதல் செய்கிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று வசனம் கேட்கிறது. இல்லை, அவர் ஸ்தோத்திரம் அநியாயம் செய்வதே இல்லை. அவர் நியாயம் செய்யாமல் இருப்பதில்லை. அவர் நியாயம் செய்யாமல் விடுவதில்லை. தம்முடைய பிள்ளைகளுக்காக மனம் இறங்கி இறங்கி வந்து தம்முடைய பிள்ளைகள் பட்சத்தில் நின்று அவர்களுக்காக பேசி நீதியும் நியாயமும் செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நான் நீதியுள்ள நியாயாதிபதி, நான் நியாயம் செய்யாமல் இருப்பதில்லை, நிச்சயமாகவே நான் செய்வேன் என்று தம்முடைய உடன்படிக்கையை, வாக்கை ஆண்டவர் தம்முடைய தாசனுக்கு வெளிப்படுத்தினதை போல செய்த தேவன் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதை செய்ய அவர் வல்லமையுள்ளவர். என்னுடைய நியாயம், என்னுடைய நீதி, யார் எனக்காக பேசுவது, யார் எனக்காக வழக்காடுவது, யார் எனக்காக கிரியை செய்வது, யார் எனக்காக பரிந்து பேசுவது? ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு நியாயம் செய்வேன், நான் சர்வலோக நியாயாதிபதி, நான் உன்னை விடுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விடுவது இல்லை. உன்னுடைய கண்ணீர்களை கண்டு, கவலைகளை அறிந்து, உன் வேதனைகளை அறிந்து உனக்காக நான் நியாயம் செய்ய உண்மையுள்ளவராயிருக்கிறேன். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு செய்வார். அவரை நம்புங்கள், நிச்சயம் நீங்கள் பிழைப்பீர்கள். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீதியாய் நியாயம் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.